வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். எடப்பாடி பழனிசாமிதான் முதல்வர் வேட்பாளர், இதில் குழப்பமே இல்லை, Annamalai உறுதி. திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. வரும் சட்டப்பேரவை தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி அமைத்துள்ளதுதான் ஒரே நோக்கம். திமுகவை ஆட்சியிலிருந்து விரட்டுவதுதான். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் முதல்வர் வேட்பாளர் எடப்பாடி பழனிசாமி என்பதனை அறிவித்து விட்டோம். இதில் எந்தவிதமான குழப்பமும் இல்லை என பாஜக முன்னாள் மாநில தலைவர் Annamalai தெரிவித்தார். மேலும் சாதாரண மக்கள் ஏமாற்றி கிண் கிண்டி விற்பனையில் ஈடுபடுபவர்களை முழுமையாக கண்டறிய சிறப்பு புலனாய்வு அமைத்து விசாரணை நடத்த வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். நாமக்கல் கிழக்கு மாவட்ட பாஜக சார்பில் மறைந்த பாஜக மாநில பொதுச் செயலாளர் Salem R R T R Ramesh பனிரெண்டாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்ச்சி மாவட்ட பாஜக அலுவலகத்தில் நடைபெற்றது. கிழக்கு மாவட்ட பாஜக தலைவர் சரவணன் தலைமை வகித்தார். மேற்கு மாவட்ட தலை பாஜக தலைவர் ராஜேஷ் ராஜேஷ்குமார் முன்னிலை வகித்தார். இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் பாஜக தலைவர் Annamalai கலந்து கொண்டு ஆர்டர் ஆர்டர் ரமேஷின் உருவப்படத்திற்கு மலர்தூவி அஞ்சலி செலுத்தினார். தொடர்ந்து பாஜக மற்றும் ஆர் எஸ் எஸ் நிர்வாகிகள் அவரது படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி பேசியது. பாஜகவின் கொள்கைகளை மேலும் வலுப்படுத்தி கட்சியின் சிந்தன சித்தாந்தங்களை இளைஞர்களிடம் கொண்டு செல்வதற்காக இக்கட்சிக்காக உழைத்த முன்னோடிகளுக்கும் மரியாதை செலுத்தப்பட்டு வருகிறது. கடந்த பனிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு படுகொலை செய்யப்பட்ட சேலம் ஆர்டர் ரமேஷ் கட்சி பணியில் தீவிரமாக ஈடுபட்டு வந்தார். அவரது செயல்பாடுகளை தாங்கள் முடியா தாங்க முடியாமல் சிலர் அவரை கொன்று கொலை செய்தனர். அப்பொழுது தமிழகத்தில் ஆட்சியில் இருந்தவர்கள் கொலையாளிகள் உடனடியாக கண்டுபிடித்து விசாரணை செய்யவில்லை. கொலையாளி அடையாளம் காணப்பட்ட பிறகும் மேலும் சில அமைப்பு தாங்க தாங்கள்தான் அந்த கொலை செயலை ஈடுபட்டதை கூறினார்கள். உள்துறை அமைச்சர் Amitshah கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன் சேலம் ஆர்டர் ரமேஷ் குடும்பத்திற்கு கட்சி மூலம் உரிய உதவிகளை வழங்கினார். தற்பொழுது நீதிமன்றத்தில் நடைபெற்று வரும் இந்த வழக்கு விசாரணையை மத்திய உள்துறை அமைச்சர் உள்ளிட்ட பாஜகவினர் உன்னிப்பாக கண்காணித்து வருகின்றனர். விரைவில் நீதி கிடைக்கும் என்றார். தொடர்ந்து அவர் செய்தியாளர்களிடம் கூறியது, நாமக்கல் மாவட்டம் பள்ளி பாளையம் குமாரபாளையம் பகுதியில் விதை விதைத்தறி நெசவாளர்களை தொழிலாளர்களை ஏமாற்றி ஆசை வார்த்தை கூறி அவர்களை கிட்னியை முறைகேடாக பெற்று மோசடியில் ஈடுபட்டுள்ள சம்பவத்தில் ஆளும் திமுக நிர்வாகிகள் ஈடுபட்டிருக்கலாம் என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. ஒரு நிறுவனம் போல மருத்துவர்கள், அரசு அலுவலர்கள், இடைத்தரகர்கள் ஆகியோர்களை ஒருங்கிணைத்து ஏழை விசைத்தறி தொழிலாளர்களை ஏமாற்றி இந்த மோசடியில் ஈடுபட்டுள்ளனர். இதற்காக தமிழ்நாடு அரசு சிறப்பு புலனாய்வு குழு அமைத்து மோசடியில் ஈடுபடுபவர்களை முழுமையாக கண்டறிந்து அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். மயிலாடுதுறை மாவட்டம் பத்திரிகையாளர்களை அழைத்து பிரஸ் மீட் பிரஸ் மீட் நடத்தும் அளவிற்கு ஒரு டிஎஸ்பி சென்றுள்ளார் என்றால் அந்த துறையில் எவ்வளவு அத்துமீறல்கள் நடை நடந்திருக்கிறது என தெரிய வந்துள்ளது. இது குறித்து எதுவும் விசாரிக்காமல் அவரை சஸ்பெண்ட் செய்வது நியாயமல்ல. கள்ளச்சாராயம் தடுப்பில் முழு வீச்சில் செயல்பட்ட ஒரு டிஎஸ்பியை சஸ்பெண்ட் செய்வது ஏற்கத்தக்கதல்ல. இந்த சம்பவம் தமிழகத்தில் அரசு நிர்வாகிகள் சீர்குலைத்துள்ளதை காட்டுகிறது. இந்த விவகாரத்தில் முதலமைச்சர் நேரடியாக தலையிட்டு சம்பந்தப்பட்ட டிஎஸ்பிக்கு நியாயமும் நீதியும் வழங்க வேண்டும். வரும் சட்டப்பேரவை தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி அமைத்துள்ளதன் ஒரே நோக்கம் திமுகவை ஆட்சியில் இருந்து விரட்டுவதுதான். இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டப்பேரவை தேர்தலில் முதல்வர் வேட்பாளர் எடப்பாடி எடப்பாடி பழனிசாமிதான் என்பதனை அறிவித்து விட்டோம். இதில் எவ்வித குழப்பமும் இல்லை. காமராஜரை விமர்சித்த விமர்சித்ததையடுத்து திமுக கூட்டணியில் தொடரலாமா அல்லது விலகலாமா என்ற நிலையில் காங்கிரஸ் கட்சியினர் உள்ளனர். இவ்வாறு அவர் கூறினார். இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் மாவட்ட பாஜக தலைவர் சத்தியமூர்த்தி, ஆர் எஸ் எஸ் நிர்வாகிகள் ஹரிஹரகோபாலன், சுப்பிரமணியம் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். இந்த ஒரு தகவல் தற்போது அரசியல் வட்டாரங்கள் பெரும் பேசும் பொருளாக இருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.